கோவை பீல்ட்ஸ் நிறுவனம் சிஎஸ்ஆர் என்னும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் ஆறு என்னும் அமைப்புடன் இணைந்து குழந்தைகளின் புற்றுநோய் சிகிச்சைக்கு ஆதரவு அளிக்க முன் கோவையில் உள்ள குரூப் பீல்ட்ஸ் வணிக வளாக நிறுவனம் தனது சிஎஸ்ஆர் என்னும் கார்ப்பரேட் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் பல்வேறு சமூக நலப் பணி திட்டங்களை தன்னார்வ அமைப்பினருடன் இணைந்து செயல்படுத்தி வருகின்றனர் கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் புற்றுநோயால் பாதித்த குழந்தைகளுக்கு முழுமையான பராமரிப்பை வழங்கி வரும் ஆரோ என்னும் அமைப்பினருடன் இணைந்து குரூக் நிறுவனம் வழங்கியுள்ள ஆதரவு குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு குரூக் வளாக அரங்கில் நடைபெற்றது இதில் ஆரோ குவிங் ஹோப் அமைப்பின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அரங்காவலர் விந்து என் நாயர் பேசுகையில் தற்போது நாடு முழுவதும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் மூலமாக மூன்றாயிரத்து ஐநூறு குழந்தைகளுக்கு ஆரோ அமைப்பு ஆதரவு வழங்கி வருவதாக கூறியவர் மருத்துவ உதவி இந்த அமைப்பின் மைய பணி என தெரிவித்தார் சிகிச்சைகளை மேற்கொள்ள பெரும் நிதி உதவி தேவைப்படும் நிலையில் புளூபீல்ஸ் வழங்கிய நிதி முக்கிய மருத்துவ செலவுகளை ஈடுகட்டுவதில் மிக முக்கிய பங்காற்றியதாக தெரிவித்தார் குறிப்பாக இரத்த பரிசோதனை ரசாயன சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை செலவுகளை ஈடுகட்ட உதவியுள்ளது இதன் மூலம் பல சிறுவர்கள் புதிய நம்பிக்கையுடன் புற்றுநோயை எதிர்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகியுள்ளதாக நிகழ்ச்சியுடன் கூறினார் தொடர்ந்து பேசிய புரூக் நிறுவனத்தின் சி அஸ்வின் பாலசுப்ரமணியம் புரூக்ஃபீல்ஸ் எப்போதும் சமூக பொறுப்புணர்வுடன் செயல்படுகிறது ஆரோவுடன் இணைந்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு முழுமையான பராமரிப்பை வழங்கும் என அவர் கூறினார் மேலும் ப்ரூக்ஃபீல்ட் பிரா சமூக நல நிர்மாணங்களுடன் இணைந்து செயல்பட்டு அதிக குழந்தைகளுக்கு உதவபதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ள அவர் நம்பிக்கை தெரிவித்தார். We been supporting Aro uh, for the last 3 uh, 4 years with our CSR funds uh, we are continuing the support this year. Aro uh, is primarily focused on helping uh, families with childhood cancer and uh, aiding the medical treatment of uh, children with cancer. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆக்சுவலாக நான் சிஎஸ்ஆர் ஃபண்டிங் மூணு நாலு வருஷம் தான் ஆனால் அதுக்கு முன்னாடியே குரூப் ஃபீல்ஸாகவே சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்குது நான் முன்னாடி சொன்ன மாதிரி இங்கே இடம் கொடுத்துட்டு இருக்கு நம்ம ஈவெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு அது ஒரு பெரிய விஷயம்னா நம்ம போய் ரெண்டுக்கு இந்த இடம் எடுத்து ஒரு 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 ஈவெண்ட் பண்ணணும்னா சின்ன என்ஜிஓஸுக்கெல்லாம் அதை அஃபோர்ட் பண்ண முடியாது ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸு கொடுத்து இந்த கோர்ஸ் வந்து பாக்கி கிட்ட எத்திக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியதும் ஃபீல்ஸ் தான் ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் ஒரு பதிமூணு வருஷமாக பன்னிரண்டு வருஷமாக போயிட்டுருக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த சப்போர்ட் தட் ஹஸ் பீன் கிவன் பை புரூக் ஃபீல்ஸ் ஸோ ஃபார் தேங்க்யூ ஸோ கரெக்டாக என்னால் என்ன நம்பர்ஸ் மட்டும் அப்படி சொல்ல முடியாது மெயின்லி த்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ் தான் நம்ம ஹெல்ப் பண்ணிட்டுருக்கு ஒன்று மதுரை ஜிஹெச் ராஜாஜி மெடிக்கல் காலேஜ் மதுரை ஐசிஎச் சென்னை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சைல்டு ஹெல்த் மெடிக்கல் காலேஜோட சில்ட்ரன்ஸ் விங் இங்கே வந்து கோயம்பேடு கேஎம்சிஹெச் கேஎம்சிஹெச்சில் நம்ம ஒரு ஃப்ரீ வார்டு நடத்திட்டு இருக்கு அந்த மெயின் ஹாஸ்பிட்டலெல்லாம் மெடிக்கல் காலேஜில் ஒரு ஃப்ரீ போர்டு இருக்குது இந்த மூணு இடத்துல தான் ப்ரூஃபில்ஸோட ஃபண்டு நம்ம ஸ்பெண்ட் இருக்கு ஸோ அங்கே இப்போ வந்து ஒரு நிச்சயமாக ஒரு ஐம்பது குழந்தைகளுக்கு மேலே போயிருக்கும்

அப்படி நான் சொல்ல இல்ல இல்ல அப்படி டேட்டா இல்ல சென்னை ஐசிஹெச் எடுத்தா ஐசிஹெச்ல மட்டும் அறுபத்தி சிக்ஸ்டி ஃபைவ் பெட்டட் வார்டு தான் குழந்தைகளோட இருக்கு ஸோ அங்கேயே நிறைய குழந்தைகள் இருக்கு ஒரு மாசம் அங்க முன்னூறுல அதிகம் குழந்தைகள் வந்து போயிட்டு இருக்கு மதுரை ஜிஹெச்ல வந்து பதினஞ்சு பெட்ல ஒரு வார்டு இருக்கு குழந்தைகளுக்காக இப்போ ரெக்கவரியான ரேஷியோ தான் இருக்கு ஜெனரலி பிளட் கேன்சர்ஸ் வந்து நைன்டி பர்சன்ட் அண்ட் அபோவ் ரெக்கவரி இருக்கு ஆனால் இந்தியில் எடுத்தோன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் பப்ளிக் ஹாஸ்பிட்டல்ஸ் ரெண்டு சேர்த்து எடுத்தோன்னா நம்ம இப்போ ஃபோர்ட்டி டு பிப்டி பெர்சென்டேஜ் தான்